வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, இல்ல இனி கொஞ்ச நாள் நம்ம பார்க்க போறது என்னன்னா, பிராணன் நம்ம உடல் முழுவதும் சுத்திட்டு வரும்போது நம்ம உடல் எப்படி ஆரோக்கியமாகுது அப்படின்றத தான் பார்க்க போறோம். பிராணன் அப்படின்றது தான் மூச்சு காற்று, அதாவது நம்ம அன்றாடம் எடுத்துக்கிற ஆக்சிஜன். நம்ம ஒருத்தர் வந்து சாப்பாடு இல்லை, இல்லை அவருக்கு தண்ணீர் இல்லை, இல்லை அவருக்கு வீடு தங்குறதுக்கு வசதி கிடையாது அப்படின்னு எந்த ஒரு விஷயம் அவர்கிட்ட இல்லை அப்படின்னாலும் அவரால் 100% உயிர் வாழ முடியும். ஆனா கொஞ்ச நேரம் மூச்சு காற்று இல்லை அப்படின்னா அவரால் ஒரு நிமிடம் கூட உயிர் வாழ முடியாது. அந்த அளவுக்கு அந்த பிராணன் மூச்சு பயிற்சி, மூச்சு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவர் உயிரோடு இருக்கிறாரு அப்படின்னா, அதாவது பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்குமே அது ஆட்டோமேட்டிக்கா அந்த மூச்சு காற்று நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இப்ப சமீப காலமா நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு சுகரா இருக்கலாம், இல்ல பிபி, இல்ல தைராய்டு, இல்ல ஒரு மன ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்க, எந்த வித நோயா இருந்தாலும் சரிங்க, தினமுமே காலையிலயோ இல்ல எப்ப டைம் கிடைக்குதோ ஒரு 5 நிமிஷம் இல்ல 10 நிமிஷம், நிறைய இடத்துல இது வந்து ஒரு கிளாஸ் பயிற்சியாவே நடத்துறாங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்களுக்கு வந்து பிராண பயிற்சி சொல்லித்தரோம், மெடிடேஷன் சொல்லித்தரோம், இந்த நாடி சுத்தி பயிற்சி சொல்லித்தரோம் அப்படின்னு பல இடத்துல இது பயிற்சியாகவும் நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து அன்றாட வாழ்க்கையில கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பல பேர் மெடிடேஷனும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து தன்னை விட்டு நோய் சரியாக மாட்டேங்குது. அந்த மெடிடேஷன் பண்றேன், ஒரு மாசம் தொடர்ந்து செஞ்சேன், நல்லா இருக்கு, திருப்பி அதை விட்டுட்டேன், எனக்கு ரொம்ப மனம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம செய்யற மூச்சு பயிற்சி கரெக்டானதா அப்படின்னா அதுவே அந்த இடத்துல கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா நானும் பல பயிற்சி இடத்துலையும் போய் பார்த்துருக்கேன். நிறைய இடத்துல நான் உங்களுக்கு நாடி சுத்தி சொல்லித்தரோம், இல்லை வந்து உங்களுக்கு பிராண பயிற்சி உங்களுக்கு கரெக்ட் பண்ணி தரோம் அப்படின்லாம் சொல்லி நிறைய இடத்துக்கு கேள்விப்பட்டு நானும் போய் பார்த்துருக்கேன். பட் எங்கேயுமே வந்து ப்ராப்பராக சொல்லி கொடுக்கவே இல்லை. அதாவது மூச்சு காற்று நம்ம பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் மூச்சை வந்து இழுக்கிறது, எக்ஸேல் பண்ணுறது, இன்ஹேல், இது நடந்துக்கிட்டே இருக்குது, இது ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதையே நம்ம ப்ராப்பராக பண்ணுறது இல்லை, சரியா தவறாக பண்ணுறதுனால நம்ம உடம்புல நோய்களும் தேங்கி போயிடுது. இது நம்ம ஒரு மெடிடேஷன் போனால் நல்லா இருக்கணும், அந்த பயிற்சியில போகிறோம், அவங்க அதை சரியும் பண்ணுறதில்ல. மூச்சு பயிற்சி அவங்க வேற ஒரு மெத்தட்ல சொல்லித்தராங்க. நம்ம ஒரு யூடியூப்ல இருக்கட்டும், இல்லை யார் எங்கே பண்ணாலும் எல்லா இடத்துலையும் அந்த மூச்சு பயிற்சியை வேற வேற விதத்துல சொல்லித்தராங்க. எல்லாருமே அந்த பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். எது இதுல சரி தவறுன்றது யாருக்குமே தெரியல. ஸோ தவறா வேற மூச்சு பயிற்சியை பண்ணி இன்னும் உடம்புல நோயையும் அதிகப்படுத்திக்கிறாங்க. இதை பத்திலாம் நம்ம மூச்சு காற்றை எப்படி பர்ஃபெக்டா இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்றது அப்படின்றதெல்லாம் நம்ம தெளிவா பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப இருக்க காலகட்டத்துல ஒரு 10 பேர் எடுத்துக்கோங்க. அந்த 10 பேர்ல வந்து சுகர், பிபி, தைராய்டு இல்ல மனநலம் பாதிக்கப்பட்டு ஏதோ ஒரு 10 பேர் வந்து ஏதோ ஒரு நோயில அவதிப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த 10 பேருக்குமே ஆங்கில மருத்துவம் எடுத்துக்கிறாங்க. சுகர் பேஷண்ட் சுகர் மாத்திரை எடுத்துக்கிறாங்க, பிபி பேஷண்ட்டு இல்லை வந்து ஒரு தைராய்டு பேஷண்ட் இல்லை கிட்னி ப்ராப்ளம் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு டேப்லெட்டோ ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு அவங்க உடம்ப சரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாளடைவில் இந்த நோய் 100% சரியாகுதா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. இது உங்களுக்கே தெரியும். இந்த நோய்க்கெல்லாம் நீங்க மருந்து எடுத்தீங்கன்னா லைஃப் லாங் நீங்க டேப்லெட் எடுத்துகிட்டே இருங்க. உங்களுக்கு வீசிங்கா லைஃப் லாங் எடுத்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு சுகரா லைஃப் லாங் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. சரிங்க, அவங்க சொல்ற மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டே வரீங்க. இதனால பிற்காலத்துல ஏதாவது பாதிப்பு வருமானா கண்டிப்பா கேரண்டியா அவங்களே சொல்லி தான் நம்மளுக்கு டேப்லெட்டை கொடுக்குறாங்க. நம்மளும் தெரிஞ்சுதான் அந்த மாத்திரையும் சாப்பிட்றோம். இதனால உள்ளுறுப்பு கண்டிப்பா பாதிக்கப்படும் தெரிஞ்சுதான் நம்ம எல்லா மாத்திரையும் எடுக்கிறோம். அதனால ஒரு சைடு எஃபெக்டும் வருது. ஸோ ஒரு 10 பேர்ல நீங்க ஒரு ஆங்கில மருத்துவம் எடுத்தீங்கன்னா அதுல ஒரு 2 பேருக்கு கொஞ்சம் நல்லான மாதிரி இருக்கு, மிச்சம் ஒரு 8 பேருக்கு அந்த சுகர் ஏறிக்கிட்டே இருக்கு, இறங்கவே மாட்டேங்குது. எனக்கு பிபி நான் எவ்வளோ மருந்து மாத்திரை போட்டாலும் கண்ட்ரோல் ஆகல, தைராய்டுக்கு எவ்வளோ இன்டேக் பண்ணாலும் அது கண்ட்ரோல் ஆகல அப்படின்னு அந்த நோயோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த 10 பேருமே. ஆனா சப்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதனால நோய் சரியாவதானா இல்லை. ஸோ அந்த 10 பேருமே அதே கண்டிஷன்ல தான் இருக்காங்க. இன்னொரு கேட்டகரி பார்க்கலாம். அந்த 10 பேர் இதே கண்டிஷன்ல, அதாவது சுகர் நோய் இல்லை தைராய்டு ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கிறவங்க அதே 10 கேட்டகரி. ஆனா அவங்களுக்கு வந்து ஆங்கில மருத்துவம் எடுக்கவே பிடிக்க மாட்டேங்குது. ஸோ அதனால ஆங்கில மருத்துவம் எனக்கு என்னதான் ஆனாலும் ஆங்கில மருத்துவம் எடுக்க மாட்டேன், நான் சித்தா இல்லை அக்குபஞ்சர் இதை நாடி வரேன்னு சொல்லி ஒரு கேட்டகரி வராங்க. சரி, இதுல 100% தீர்வு கிடைக்குதா அப்படின்னா நல்ல ரிசல்ட், நல்ல மாற்றமும் கிடைக்குது. ஆனா இந்த 10ல ஒரு 2% ரிசல்ட் சரியா கிடைக்க மாட்டேங்குது. நீங்க அதுக்கு என்ன சித்த மருந்து கொடுத்தாலுமே சரி, இல்லை அக்குபஞ்சர் நீடில் போட்டுமே என்ன பண்ணாலுமே உங்களுக்கு சரி வர மாட்டேங்குது அப்படின்னு அந்த 10ல 2% மக்கள் கொஞ்சம் தொந்தரவு இன்னும் எங்களுக்கு சரியாக மாட்டேங்குது, எல்லா சித்த மருந்தும் எடுத்துட்டேன் எனக்கு சரியாகலை அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா அப்படின்னா 100% இல்லை. இன்னொரு கேட்டகரி இருக்காங்க, அதே இந்த 10 பேர், அதாவது சுகர், தைராய்டு இந்த மாதிரி நோய் இருக்கிறவங்க, அந்த கேட்டகரி என்ன பண்றாங்க அப்படின்னா பிராணனை பர்ஃபெக்ட் பண்றாங்க, அதாவது மூச்சுக்காற்றை சரி பண்றாங்க. இதை பண்றதுனால அவங்களுக்கு உடல்ல நல்ல மாற்றம் வருதுன்னா 100% மாற்றம் வருது. இந்த 10 பேருக்குமே நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஆனா அந்த கியூர் ஆகிற வேரியேஷன் மட்டும் மாறுது. ஒரு சிலர் இந்த பிராண பயிற்சி ரெகுலரா அந்த 10 பேருமே செய்யறாங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு மாசத்துலயே நல்ல ரிசல்ட் கிடைக்குது, ஒரு சிலருக்கு ஒரு 3 மாசம் எடுத்துக்குது, ஒரு சிலருக்கு 6 மாசம் கூட எடுத்துக்குது. ஏன்னா உடம்புல இருக்க அந்த நோயின் வீரியத்தை பொறுத்து. ஆனா 100% ரிசல்ட் கிடைக்குது. இதுலயும் 100% நோ சைடு எஃபெக்ட். அப்ப இந்த பிராணனை எப்படி சரி பண்ணா நல்லா ஆகுது அப்படின்னா, ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே தெரியும், நம்ம உடல் முழுவதுமே ரத்தம் சுத்திக்கிட்டு தான் இருக்கு. அந்த ரத்தம் எதை கொண்டு போகுது அப்படின்னா நம்ம வெளியேந்து இன்ஹேல் பண்ற ஆக்சிஜனையும் எடுத்துட்டு போகுது. அது ஆக்சிஜனேட்டட் பிளட் அப்படின்னு சொல்லுவாங்க. டீஆக்சிஜனேட்டட் பிளட் அப்படின்றது கெட்டு போச்சு ரத்தம், அவங்களுக்கு வந்து ரத்தம் வந்து சுண்டி போயிடுச்சு, அதனால அவங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு இல்லை, நம்ம கை கால் மரத்து போறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் வந்து டீஆக்சிஜனேட்டட் பிளட்டாகவும் இருக்கலாம், பிளட்டு குறைபாடாகவும் இருக்கலாம், அல்லது ஆக்சிஜன் இல்லாத ரத்தமாகவும் இருக்கலாம். ஆனால் ஆக்சிஜனேட்டட் பிளட்டு நல்லா உடல்ல இருந்தால் நம்ம எப்பவுமே ஒரு வித ஆக்டிவாக துரு துருன்னு இருந்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப உடம்பு ஒரு சுறுசுறுப்பாகவே இருக்கும், மனசு ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கும். உடம்புல எந்தவித நோய் இருந்தாலும் தன்னைத்தானே உடம்பு புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் பிராணன் கரெக்டாக எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ரத்தம் அந்த ஆக்சிஜனையே கலந்துக்கிட்டு உடல் முழுவதும் சுத்தும். முதல் இந்த ரத்தம் நல்லா உற்பத்தி ஆகணும்னா நம்மளுடைய மண்ணீரல் நல்லா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அப்போ மண்ணீரல் நல்லா இருந்தால் நம்ம சாப்பிட்ட உணவு ரத்தமாக மாறுது.
அந்த ரத்தம் நம்ம நுரையீரல் இன்ஹேல் பண்ற ஆக்சிஜனை எடுத்துட்டு ரத்தம் திருப்பி உடல் முழுவதுமே சுத்திட்டு வருது. அப்ப இதுல என்ன நடக்குது அப்படின்னா, ஏன் நிறைய பேருக்கு நோய் வருது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நோய் வர்றதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா உடலில் கதகதப்பு இல்லாம இருக்கிறது தான். உடல் முழுவதும் கதகதப்பா இருக்கணும் அப்படின்னா நம்ம உடல் முழுவதும் ஆக்சிஜனேட்டட் பிளட்டு சுத்திட்டு வரணும். ஆக்சிஜனேட்டட் பிளட்டு சுத்திட்டு வரும்போது நம்ம உடம்பு வந்து எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்கிறத விட கதகதப்பா இருக்கும். கதகதப்பா இருந்தா நம்ம உடம்புல எந்த நோயுமே நம்மளை தங்காது. அது எப்படி இங்க ஆக்சிஜனேட்டட் பிளட் இருந்தா நம்மளுக்கு எப்படி உடம்பு கதகதப்பா இருக்கு அப்படின்னா, இப்ப ஆக்சிஜனே இல்லாம ரத்தம் சுத்தும் பொழுது ரத்தம் சுண்டி போகலாம், அல்லது ரத்தம் ரொம்ப நீர்த்து போகலாம். ஏன்னா அளவுக்கு அதிகமா சூடாகும் பொழுது ரத்தம் கட்டி போயிடும். அதே மாதிரி அளவுக்கு அதிகமா குளிர்ச்சி ஆகும் போதும் ரத்தம் கட்டி போகும். ஸோ இந்த மாதிரி ரத்தம் கட்டி ஆகும் பொழுது அதெல்லாம் ஆக்சிஜன் நிற்காது, டீ ஆக்சிஜனேட்டட் பிளட்டாக மாறிடுது. இதனால நம்ம உடம்பு அளவுக்கு அதிகமாக உஷ்ணம் ஆயிடுது அல்லது அளவுக்கு அதிகமாக குளிர்ச்சி ஆயிடுது. ரத்தம் ஆக்சிஜனேட்டட் பிளட்டை நம்ம உடல் முழுவதும் சுத்தும் பொழுது நம்ம எப்பவுமே ஆரோக்கியமாகவே இருக்கலாம். ஆனா இதுல பல பேருக்கு பார்த்திருப்பீங்க, எனக்கு வந்து 10 வருஷமா தலைவலி, எனக்கு கழுத்துக்கு கீழே எந்த ப்ராப்ளமும் கிடையாதுங்க, தலை மட்டும் நான் எவ்வளவு மருந்து மாத்திரை தைலம் தடவியும் கேட்கலனும். இன்னொரு கேட்டகரி சொல்லுவாங்க, எனக்கு தலையோ வயிறுலாம் கிடையாதுங்க, இந்த நெஞ்சு பகுதியோ சளி எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும், இல்லை எனக்கு எப்பவுமே ஹார்ட் ஒரு வித படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கு, இல்லை எனக்கு வயிறு தொந்தரவு ஏதாவது ஒன்று இருந்துகிட்டே இருக்குங்க, மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குங்க, நல்லா நான் சாப்பிட்றேன், நல்லா தூங்குறேன், எல்லாம் பண்றேன், ஆனா எனக்கு பல வருஷமா இந்த வயிறு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த நீங்க இழுக்கிற ஆக்சிஜன் பிராணன் எங்கெல்லாம் தடைப்பட்டிருக்கோ அங்கெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு, அதாவது பல நாட்களா தேங்கி போயிருக்கு. தலைப்பகுதிக்கு சரியா ஆக்சிஜன் சப்ளை ஆகாத பட்சத்துல தலைவலி சொல்ற கிடினஸ், அதாவது தலை சுத்தல், இந்த ஒத்த தலைவலி, ரெட்டை தலைவலி அப்படின்னு தலைவலிக்கே நிறைய பேர் வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் தலையில ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு போற ரத்தம் சரியா சப்ளை ஆகல. அப்ப பிராணன் சரி வர தலைப்பகுதிக்கு சப்ளை ஆகலைன்னு உடம்பு பேசுது. அப்ப அதற்குன்னு ஒரு பயிற்சி இருக்கான்னா 100% பயிற்சி இருக்கு. நம்ம பிராண பயிற்சியில கிட்டத்தட்ட நிறைய வெரைட்டி இருக்கு. நீங்க அதை தான் நான் சொல்லிட்டேன், நீங்க ஆன்லைன்ல போய் எங்க போய் யூடியூப்லலாம் போய் பார்த்தீங்கன்னாலும் எக்கச்சக்கமான விஷயங்கள் வரும், எங்க போய் சர்ச் பண்ணாலுமே. ஆனா எல்லாத்தையுமே செய்யணுமா அப்படின்னா தேவையில்லை. உங்க உடம்புல எது தொந்தரவோ அதை மட்டும் ரெகுலரா செஞ்சுட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த மாறு பகுதி மட்டும் ஒரு வித பாரமா இருக்கும். ஈவன் வந்து இந்த தொண்டையில வந்து ஏதாவது ஒரு அடைச்சி இருந்துகிட்டே இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். சம்திங் இந்த செஸ்ட் பகுதி, இந்த மேல் பகுதியில வந்து தொந்தரவு வந்துருக்கும். அப்ப என்னன்னா இந்த பகுதியில ஆக்சிஜன் சரி வர சப்ளை இல்லை. அதே மாதிரி வயிறு பகுதியில உங்களுக்கு தொந்தரவு இருக்குன்னா வயிறு பகுதியோ இல்லை கர்ப்பப்பை பகுதியில இல்லை வந்து யூரினரி பிளாடர் இல்லை கிட்னியில் சரிவர உங்களுக்கு வந்து ஆக்சிஜன் கடத்தப்படலை, ஆக்சிஜன் போய் சேரலை அப்படின்னு உடம்பு பேசுது. சரிங்க, இந்த இடத்துலலாம் ஆக்சிஜன் போகல, இது எப்படி நான் கவனிச்சுக்கலாம், எனக்கு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதற்கும் ஒரு சில பயிற்சிகள்லாம் இருக்கு. இந்த பயிற்சியை வச்சே உங்க ஆக்சிஜன் எது வரைக்கும் உங்க உடம்புக்குள்ள வரைக்கும் போயிட்டு வருதுன்றதை பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது நம்ம உடம்புல வந்து இவ்வளவுதான், அதாவது கழுத்து பகுதியிலேருந்து அடி வயிறு வரைக்கும் தான் நம்மளுடைய உறுப்புகளே இருக்கு. அது குடலா இருக்கட்டும், இல்லை வயிறு, மண்ணீரல், கல்லீரல், பித்தப்பை, குடல்கள், இன்னும் சொல்ல போனால் அந்த யூரினரி பிளாடர், கிட்னி, இதெல்லாமே இந்த இதுக்குள்ளதான் இருக்கு. இங்க இருக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இங்க ஜீர்ணிச்சு கழிவாய் மலமாய் போகுது. தேவையான சக்தி ரத்தமா மாத்தி நம்மளுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் மூலியமாக நம்மளுடைய மூளைகளுக்கு நல்ல ரத்த ஓட்டம் போக ஆரம்பிக்குது. அப்ப அந்த ரத்தம் நல்லா ஆக்சிஜன் எடுத்துட்டு போகணும். அப்ப அங்கிருந்து அந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்துல இருந்து பெரிபரல் நர்வஸ் மூலியமா நம்ம கை கால்களுக்கெல்லாம் ரத்தம் வருது. அப்ப ரொம்ப முக்கியமானது இந்த பகுதி. இப்ப நம்மளுக்கு இங்க இருக்கிற இந்த பகுதி வரைக்கும் நல்ல ஆக்சிஜன் சப்ளை ஆகணும். இது எல்லாருக்குமே ஆகுதா, அதாவது இது இங்க இருந்து இது வரைக்கும் ஆக்சிஜன் நல்லா போய் வருதா அப்படின்னா இது உங்களுக்கு நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்க. அதை எப்படி டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தரேன். 100ல 5% மக்கள் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா நான் இத்தனை நாளா எல்லாருமே பார்த்தது வரைக்கும் 100ல 5% மக்களுக்கு மட்டும்தான் இங்கிருந்து அந்த வயிறு வரைக்கும் காத்து சரி வர போகுது. மற்ற 95% மக்களுக்கு காற்று சரியா போகிறதே கிடையாது. ஒரு சிலர் காற்று இங்கே நிற்கிது, ஒரு சிலர் காற்று இது வரைக்கும் தான் இழுக்கிறோம் மூச்சையே. அப்போ இது ஃபுல்லாவே அந்த ஆக்சிஜன் உள்ள போய் வர்றதே கிடையாது. அப்போ ஆக்சிஜன் சரியா உள்ள போகாதனால எல்லா உறுப்புகளுக்குமே ஆக்சிஜன் பற்றாக்குறை கிடைக்குது. ஸோ அதனால ரத்தம் வந்து ஆக்சிஜன் எடுத்துட்டு எந்த உறுப்புக்கும் போகாதனால நோய்கள் அங்கங்க தேங்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா அங்க இருக்க உறுப்புகள் கதகதப்பை மிஸ் பண்ணுது. இதனால நம்ம நோயோட அவதிப்படுற சூழ்நிலைக்கு தள்ளிடுறோம். சரிங்க, இப்ப எனக்கு எது வரைக்கும் மூச்சு போகுது அப்படின்னு நான் எப்படி கவனிக்கலாம் அப்படின்னா, நீங்க ஒண்ணும் இல்லை, சும்மா நீங்க உட்காந்துருக்கும் போது மூச்சு இன்ஹேல் பண்ணுங்க அப்படின்னு மூச்சு இழுக்கும் போது இப்படி தோள்பட்டையை யாரெல்லாம் தூக்குறீங்களோ, மூச்சு இழுங்கன்னு சொல்லும் போதே நார்மலாக எல்லாமே மூச்சு இழுங்க அப்படின்னு நம்ம டாக்டர்கிட்ட போனாலோ இல்லை எங்கேயாவது நீங்கள் நார்மலாக உட்காந்துருக்கும் போது இன்ஹேல் பிரீத்துன்னு அப்படின்னு தோள்பட்டையை தூக்கி தூக்கி இறப்பீங்க. அந்த மாதிரி தோள்பட்டை யாரெல்லாம் தூக்குறீங்களோ உங்களுடைய காற்றானது இதோடு நிற்கிதுன்னு அர்த்தம். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு 2 தடவை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு தோள்பட்டை தூக்கி தூக்கி வருது அப்படின்னும் போது நார்மலாக உட்காந்து ஃபீல் பண்ணி பாருங்க. உங்கள் காற்று இதுக்கு மேலே கீழே இறங்காது. எல்லாமே பயிற்சி தான். இது எல்லாமே உங்கள் உடம்பு உங்ககிட்ட பேசுகிற மொழி தான். மூச்சை நல்லா இழுக்கும் போது நம்மளுடைய தோள்பட்டை போகக்கூடாது, நம்மளுடைய வயிறால தான் வெளியே போய் உள்ளே வரணும். இதுதான் நார்மலாக வயிறு வரைக்கும் காற்று போகுது அப்படின்னு அர்த்தம். அதுவே நீங்கள் மூச்சு இழுக்கும் போது உங்களுடைய வயிறு உள்ளே போய் வெளியே வருது. இப்போ நான் மூச்சு இழுக்கிறேன், மூச்சை இழுத்து இழுத்து வெளியே விடுறேன். ஆனால் வயிறு தான் உள்ளே போய் வெளியே வருது அப்படின்னா நம்மளுடைய இழுக்கிற காற்று வயிறு வரைக்கும் போயிட்டு வருது அப்படின்னு அர்த்தம். இதனால தான் நம் முன்னோர்கள் எப்படி நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா, அவங்க வேலை செய்யறதே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஏர் இழுக்கிறதா இருக்கலாம், இல்லது பல மைல் தூரம் நடந்தே போயிட்டு தண்ணி தூக்கிட்டு வருவாங்க. இதுவே சின்ன பசங்க வந்து மூச்சு வாங்குற அளவுக்கு விளையாடுவாங்க. மரத்துல தொங்குறதா இருக்கட்டும், இல்லை ஓடுறது, ஏதோ சம்திங் மூச்சு வாங்குற அளவுக்கு குடு குடுன்னு பயங்கரமான வேலை விளையாடுவாங்க குழந்தைங்க. பெரியவங்களும் வேலை செய்யறதும் ஏர் இழுக்கிறது, கிணத்துல தண்ணி எடுக்கிறது, இல்லை அம்மி அரைக்கிறது, மாவாட்டுறது, இல்லை அந்த தயிர் கடையிற, மோர் கடையிறது, இது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம நுரையீரலை ஸ்ட்ராங் பண்ற மாதிரி. இந்த பயிற்சியெல்லாம் நீங்க ஒன்றும் இல்லை, இப்போ இருக்க காலகட்டத்தில் இங்கேருந்து சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் ஓடுங்க அப்படின்னு சொல்லி பாருங்களேன், ஒரு 2 ஸ்டெப்பு தான் ஓடிப்பான், என்ன முடியல மூச்சு வாங்குது அப்படின்னு உட்காந்துருவோம். இப்போ இருக்க காலகட்டத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு அம்மி அரைக்க சொல்லுங்களேன், மாவாட்டுறதோ இல்லை அம்மி அரைக்கிறதோ அரைச்சாங்க ஒரு 4 தான் பண்ணிப்பான், ஏம்மா என்னால் முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நம்ம மிக்சி வந்துச்சு, நம்ம ஏன் இப்போ அரைக்கணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துட்டோம். ஸோ எல்லா வேலையும் நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாமே அப்டேட் ஆகிட்டோம். பட் இந்த மாதிரி ஹெவியாக வேலை செய்ய, ஹெவி கிடையாது இதெல்லாம், இது எல்லாமே நம்ம உள் உறுப்பு ஆரோக்கியத்துக்கு ஆன விஷயங்கள். இதை தான் நம்ம முன்னோர்கள் வேலையாக செய்யும் போது அது பயிற்சியாகவே இருந்தது. நம்ம உடம்புக்கு இப்போ அந்த பயிற்சியே கொடுக்கறது இல்லை. இதை தான் இப்போ யோகாசனமாக செய்ய சொல்கிறாங்க. காலைல எந்திரிச்சு ஜாக்கிங் போங்க, இல்லை வந்து இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, இதெல்லாம் வந்து பயிற்சிகள். இதை தான் அந்த காலத்தில் வேலையாக செஞ்சாங்க. இப்போ ஆனால் நம்ம தான் எல்லாமே அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ எதுவுமே நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்கிற பழக்கமே கிடையாது. அப்படின்னும் போது யோகாசனம் கம்பல்சரி செஞ்சே தீரணும். இனி அடுத்த வீடியோவில் நம்மளுடைய தலைப்பகுதிக்கு மட்டும் எப்படி அந்த பிராணன் போயிட்டு வரணும், அதாவது பல பேருக்கு தலைவலி இருக்கலாம், இல்லை தலையில் அப்பப்போ சைனஸ் தலை நீர் கோத்துக்குது, இல்லை எனக்கு ஒரு சைடு மட்டும் தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கான பயிற்சியை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லித்தரேன். இப்படி அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம நுரையீரல் சார்ந்து, அதுக்கு அடுத்தது குடல் சார்ந்த தொந்தரவுகள்லாம் என்ன மாதிரியான மூச்சு பயிற்சி செஞ்சால் போதுன்றதை சொல்லித்தரேன். இதை தொடர்ந்து ஆனால் செய்யணும். ஏன்னா நம்ம இப்போ ஒரு வீட்டில், அதாவது அந்த காலத்துலலாம் வீட்டில் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஏதாவது முழுகிறதா இருக்கும், வீட்டை பெருக்கிறது, குனிஞ்சு அந்த தொடப்பமே இவ்வளோ தான் இருக்கும், குனிஞ்சு நல்லா பெருக்குவாங்க. ஆனால் இப்போ நம்ம எல்லாமே நின்றுக்கிட்டே வேலை செய்யறது, எதுவுமே உடம்பு அசைகிற மாதிரியே கிடையாது. சூழ்நிலை இப்போ இப்படி மாறிடுச்சு. இப்போ நம்ம பழைய காலத்துக்கு மாதிரி வேலை செய்ய முடியாது. பட் ஆனால் பயிற்சிகளை செய்யலாம். தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு 20 நிமிஷம், அதிகபட்சம் அரை மணி நேரம் உங்கள் உடம்புக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது. இதில் நிறையா பேரை கேட்டிங்கன்னா 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூக்கம் உடம்புக்கு கொடுக்கறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவே அவங்களுக்கு நேரம் பத்த மாட்டேங்குதான். காலையிலேருந்து அந்த 20 மணி நேரமும் செல்லு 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 ஏதாவது நோண்டிட்டு இருக்காங்க. வேலையை தவிர்த்தும் செல்லுல அடிமையானவங்களே இருக்காங்க. அந்த தூக்கம் 4 மணி நேரமே அவங்களுக்கு வந்து ஐயோ இந்த 4 மணி நேரம் நான் தூங்கணுமா, இன்னும் கொஞ்ச நேரம் செல்லணும்னா நமக்கு ஹாப்பியாக இருக்குமே அப்படின்னு உடம்பு அப்படியே கெடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ உங்க ஒரு மன சந்தோஷத்துக்கு காலையிலேருந்து 20 மணி நேரம் உங்கள் உடம்புக்கு ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு கம்பல்சரி ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் உடம்பு கம்பல்சரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரே நாள்லலாம் தீர்வு கிடைக்காது. லைஃப் லாங் இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்போது எப்பேற்பட்ட தலைவலியும் சரியாயிடும். நீ நம்ம அடுத்த வீடியோவில் இதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். நம்ம பிராணன் நம்ம உடம்புக்கு எவ்வளோ முக்கியன்றதை இந்த வீடியோவில் ஓரளவுக்கு நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ்லையும் தெரிவிங்க. நன்றி.